எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து என்ன சொல்கிறாரு, யாருக்கு இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, கவுன்சிலர் எம்எல்ஏ நிற்கிறதா இருந்தாங்க, அதுக்கான எலெக்ஷன் தொகுதி, அந்த தொகுதிக்கான செலவெல்லாம் அவர் எப்படிங்க கொடுக்க முடியும்?
கரெக்டு தான். அது யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் பார்த்துக்கணும்.
இப்போ இருங்க வரேன், இரு ஒன்று சொல்லிட்டாங்க. அவர் வந்து வர உங்களுக்கே தெரியும், அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் அப்படிதான் எம்எல்ஏ கவுன்சிலர் நிற்கிறவங்க இவங்களாம் அவங்க சொந்த பணத்தில் பெட்டி பெட்டியாக நிற்கிற தலைவர்களுக்கும் கொடுத்துட்டு அவங்க செலவு பண்ணணும். அவர் வந்து அவரு கேட்கல, நீங்கள் நிற்கிற தொகுதி நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க உங்கள் கை காசு. அது சொல்கிறது தப்பு இல்லையேங்க. இப்போ நான் ஒரு கடை இந்த சும்மா இந்த கடை போடுறேன்னா இதுக்கான செலவு நான் தானே செய்யணும், அடுத்தவங்களை வந்து கொடுப்பாங்க.
ஆமாம். ம் ஆக்சுவலாக யார் யார் எம்எல்ஏ நிற்கிறாங்களோ அவங்க தான் செலவு பண்ணிக்கணும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், இப்போ எம்எல்ஏ நிற்கிறவங்க செலவு பண்ணிக்கலாம், எம்எல்ஏ கிட்ட இருந்து நம்ம பொட்டி பொட்டியாக தலைவரவங்க வாங்கக்கூடாது, அதான் முக்கியம்.
ம்
அப்ப விஜய் இதுக்கே செலவு பண்ண மாட்டேன்றாருன்னா நாளைக்கு மக்களுக்கு செய்வார்னு நினைக்கிறீங்களா சார்?
மக்களுக்கு செய்வார்னா நீங்கள் எதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க தெரியுமா?
ஏன்னா அவருக்காக நிக்கிற ஓட்டுகள்
அவர் என்ன அவர் என்ன செய்வா வந்து வரன்றாருன்னா, வரி வாங்குற வரி பணத்தை கவர்மெண்ட் கிட்ட இருந்து தலைவர் வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக எடுத்துக்காத, ஒரு குடும்பங்களாம் எடுத்துக்காத, அவருக்கு வந்து ஃபுல்லாக அவர் காசு அவர் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. வர பணத்துங்களை வந்து ஏழைங்க ஏழைங்களுக்கு பணம் பண்ண ஒரு இதுவும் சொல்கிறேங்க.
ஓகேக்கா.
நம்ம ஊரில் வந்து ஒரு இப்போ நீங்கள் ஒயின் ஷாப் வந்து பன்னெண்டு மணிக்கு திறந்து பத்துக்கெல்லாம் மூணு நீங்கள் உங்களுக்கு அது எடுத்துக்கோங்க. சும்மா இந்த ஊருக்கு நீங்கள் சொல்கிறீங்களா இந்த கவர்மெண்ட் உங்களுக்கு பிடிக்கலையான்னு, பத்து மணிக்கு நைட்டு மதியானம் பன்னெண்டு மணிக்கு திறக்கிறீங்க, பத்து மணிக்கு மூடிடணும். ஆனால் மூடுறதே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே ஓடி இருக்குது, அங்கேருந்து பாட்டில் வாங்கி ரோட்டில் வைக்கிறது யாருங்க வேலைக்கு போகிறான்? இதுலேயே வந்து கொடுமை நடக்குது. நீ என்ன செய்கிற, கவர்மெண்ட் ஒரு மதுவிலக்கு நீங்கள் கொண்டு வரலையா, அந்த பன்னு பத்துலேருந்து மதியானம் பன்னெண்டுலேருந்து நைட்டு பன்னெண்டோட ஏற கட்டியாவது இருக்கணும், மூடுறதே கிடையாது.
ம்
அப்புறம் எப்படி ஜனங்க வாழ முடியல? அங்கே தான் போய் சேருது எல்லா பணமும்.
இல்லை, அவங்களே கடையில் விற்கிறாங்க, அவங்களே குடிக்கிறாங்க, அவங்களே ஃபைன் போடுறாங்க, அவங்களே குடிக்காரன்னு ஒரு பட்டத்தையும் கட்டுறாங்க.
ம் ம்
இது எப்படி பார்க்கப்படுது?
நான் என்ன சொல்கிறேன், குடிகாரத்தை பட்டத்தை நீங்கள் தானே கட்டுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களோட ரூல்ஸ் பிரகாரம் பன்னெண்டு மணி கடையை திறங்க, நைட்டு வந்து பத்து தான் மூடணும். ஆனால் நீங்கள் பன்னெண்டு கூட மூடிக்கிங்க. ஏன் அந்த பன்னெண்டு தொடர்ந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வித்துனே இருக்கீங்களா? அதுக்காக என்ன ரீசன் அது நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு போட்டால் கூட பரவாயில்ல, என் மேலே யாரெல்லாம் தப்பாக நினச்சா கூட எனக்கு கவலை கிடையாது.
திமுகவோட ஃபர்ஸ்ட் கொள்கையே பார்த்தீங்கன்னா மதுவிலக்கை படிப்படியா குறைப்போம்னாங்க, குறைச்சிருக்காங்களாமா?
எந்த இதுவும் கொடுக்கல. எடப்பாடியாவது ஒரு எத்தனையோ கடையை தூக்குனாங்க, இவங்க ஒன்று கூட தூக்கலை. அதெல்லாம் ஒன்றுமே செய்யலை, எதுவுமே செய்யலைங்க. இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு தானேங்க இருக்காங்க. ம்
சீமான் பற்றி உங்க கருத்து என்ன?
சீமான் வந்து என்ன இருங்க, ஆஹா அதெல்லாம் ஒன்றுமே ஓட்டு வாங்க முடியாது.
ஜெயப்பாடா ரெண்டாயிரத்தி
சீமானை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த என்ன தெரியுமா, நல்ல பேச்சாளர், பேச்சுக்கு நல்லா நல்லா கேட்பேன் நான் விரும்பி, பேச்சோட டேலண்ட்டு அந்த பேச்சுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட பேச்சு. அது மட்டும் தான் அவர்கிட்ட நம்மளுக்கு பிடிச்சது. எனக்கு என்ன தெரியுமாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுதா, நாங்கள் வந்து ஒரு நடுத்தர ஆள். என்னை பொறுத்த வரைக்கும் தெரியுமா, என்னோட நாடே தமிழ் ஆளணும், அது மட்டும் தான் என்னோட விருப்பம். என்னோட பொறுத்து நான் பொம்பளை.
இல்ல, அவர் தமிழர் கோசம் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டப்படுறாரு இல்லையா நாம் தமிழர் கட்சியில சீமான் அவர்கள்.
ம் என்னன்னா சொல்கிறேன், இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி தான் எத்தனையோ ஆளுங்க இல்லை எத்தனையோ ஆளுங்க வந்து ஆண்டுட்டாங்க நம்மளை. இப்போ வந்து நம்ம தமிழ் விஜய் சார் ஆளணும், தமிழ் ஆளணும். என்னை பொறுத்த தமிழுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். நான் ஏன்னா தமிழ், நான் எனக்கு தமிழ் வாழணும் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
ஓகே ஓகே.
அதுதான் என்னோட விருப்பம்.
இந்த திமுக அதிமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டு தான் இப்ப விஜய் அண்ணனுக்கு போகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை எதிர்ப்பு இல்லை, டிஎம்கே டிஎம்கே கட்சி அம்மாவோட போயிடுச்சுங்க.
ம்
அவங்க வந்து எல்லாம் நல்லது செய்கிற ஏழை நீ இங்கே சொல்கிறீங்களே ஒன்று சொல்லிட்டா, மக்களுக்காக நான் மக்களுக்காக நான் சொன்னாங்க. அவங்க வாழ வச்சுட்டு போனது அந்த சசிகலா ஃபேமிலி தானே வாழ வச்சுட்டு போயிருக்காங்க.
ம்
என்னங்க நீங்களே ஆஹா, எதுவுமே சில மொத்தமாக சசிகலா ஃபேமிலி வாழ்து.
அம்மாவும் அந்த அளவுக்கு அப்ப எதுவும் செய்யலைன்னு சொல்றீங்களா? ம்
அம்மாவோட வீடுக்கு தான் போயஸ் கார்டன் எதிர்க்க வந்து இரநூத்தி நாற்பது கோடியில் வீடு கட்டுறாங்களாம்.
ம்
இதெல்லாம் என்னங்க இல்லை அவங்க அவங்க
அவங்களும் ஊழல் பண்ணி தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க.
ஏங்க ஊழல் பண்ணி அந்த ச அவங்க சசிகலா மேடம் தானே அவங்க உள்ளே போய் இறந்து போனது காரணமே அம்மா அதால் தானேங்க.
ம்
அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க சேர்த்து அவங்க சேர்த்து வச்ச பணம், அவங்க அந்த அவங்க சம்பாதிச்ச பணம், சினி ஃபீல்டில் இருந்த பணமே போதும் அவங்களுக்கு.
ம்
அதனால யாருமே நம்பிக்கை இல்லை. இவர் மட்டும்தான் வந்தால் செய்வார்னு ஒரு நம்பிக்கை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய் அண்ணா தான் வரணும்.
வந்தால் தான் செய்வார் ஜனங்களுக்கு ஒரு இது.
வந்தா எம்ஜிஆரோட அடுத்த ஆட்சி அமைப்பாருன்றீங்களா?
ஓகே ஓகே
ஆமாங்க, எம்ஜிஆர் என்ன ஆச்சு அதே தான் செய்வார். அதே மாதிரி அவர் எப்படி ஜெயிச்சாரு அதே மாதிரி தான் இவரும் ஜெயிப்பார்.
ம்
எழுபத்தி ரெண்டில் எப்படி சாலிடாக வந்தார் எல்லா இடமும் அப்படி சாலிடாக வருவார். நீங்கள் சொல்ல போறீங்க பாருங்க, ஒரு அம்மா பேட்டி எடுத்தா மீன் கடைன்னு அந்த பொம்பளை சொல்லுன்னு தான் ஜெயிச்சதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க.
ம் என்னென்ன மாற்றத்தை கொண்டு வருவாருன்னு சொல்றீங்க?
ஓகேக்கா ஓகேக்கா நன்றி.
அதான் படிப்பில் ஒரு மாற்றம் இருக்கும், மருத்துவத்தில் ஒரு மாற்றம் இருக்கும். ஜனங்களுக்கு வரி இல்லாத ஏழைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வீடு கீடு வாசல் இல்லாத ஏழை குழந்தைங்களுக்கு எல்லாம் செய்வார். ஏன்னா அவர் வந்து வர பணத்தில் செஞ்சாலே போதுங்க. அவரோட பணத்தை போனோன்னு ஏங்க அவர் கஷ்டப்பட்டு இப்போ நீங்கள் ஒரு அப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, அதில் வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம். அவர் சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் ஏழைங்களுக்கு பண்ணணும் கிடையாது. அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். நான் ஒன்று சொல்லிட்டாங்க உங்களுக்கு, அதுதான் சொல்லிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கிட்டே மக்களோட செல்வாக்கு இருக்கணும்.
ம்
நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா? அவர் வந்து நல்லா செஞ்சார், இவரோட நல்லா தான தர்மம் செஞ்சவர். மக்களுக்கான செல்வாக்கு. நான் அவரை தனியாக உள்ள ஃபீல்டு அந்த ஃபேமிலி வந்து அவரை ஃபுல்லாக அமுக்கிட்டாங்க அவங்க ஃபேமிலி. இல்லைன்னா அவர் தான் வந்திருப்பார்.
ம் ம்
ஃபேமிலி ஃபஸ்ட்டு வரக்கூடாதுங்க. இப்போ ஜானகி அம்மா இருந்தாங்கன்னா எம்ஜிஆர் மட்டும் தான் தனிச்சு தான் வந்தார். ஃபேமிலி யாரும் வரல. அவங்க ஃபேமிலி வந்து தான் அவர் அமுக்குங்க. இல்லைன்னா அவர் தான் சிஎம் வந்து அவர் மாதிரி ஒரு தான தர்மம் பண்ணவர் யாரும் கிடையாது. ஆமாம், நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப விஜயகாந்த் ரசிகை நான்.
ம் விஜய் அந்த அளவுக்கு வருவாருன்னு நினைக்கிறீங்களாம்மா? ம்
எல்லாரும் அந்த காலத்தில் ஒரு பதினெட்டு இருபது வயசில் எல்லாரும் கமலஹாசன் அப்படி இப்படி ரசிகராக இருப்பேன். நான் விஜயகாந்த் ரசிகை தான். நான் ரொம்ப விருப்பம் விஜயகாந்த். நான் எப்படி எப்படி பரவசம் ஆகிற மாதிரி ஒரு பாட்டை பார்த்ததோனே நான் ம் அது மாதிரி ஒரு ரசிகை நான்.
ம்
இறந்தது ரொம்ப கஷ்டப்பட்டேன். யாருக்கும் அழுதுன்னு கிடையாது, அவருக்கு அழுத.
ம்.
ஆமாம்.
ஓகேக்கா ஓகே.